புரட்சி தலைவரோட மறக்கல மறக்கலி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் நாயகனோ இரவு மனுஷதானே மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி மக்களை காப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்

மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் சகோதரர் பாலகிருஷ்ணன் மேம்பாடு செய்து ஒரு மிக அழகான தூர் முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை காட்டுகின்ற வகையிலே மிக அழகாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் இன்று நாம் எல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை வழிநடத்துகின்ற போற்றுவதற்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களையும் மிக அழகாக நேர்த்தியாக இந்த அலுவலகத்திலே மிக அழகாக சீக்கரித்திருக்கிறார்கள் அவருக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தன்னுடைய திருத்தரங்களால் தன்னுடைய திருத்தரங்களால் அலுவலகத்தை திறந்து வைத்து முடியேற்றிய போன்றுதலுக்கும் மரியாதைக்கும் கழகத்துடைய பொச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே வாழ்த்துறை வழங்குவார்கள் I don't know, I don't know. மாவட்டமைச்சராக இந்த சீரும் சிறப்போடும் எழுச்சியோடும் மேற்கு மாவட்டத்துடைய தலைமையிடமாக வசூலில் கொண்டு இங்கே ஒரு பிரமாண்டமான கட்சி அளவில் நிறுவிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் ஆரம்ப மாணவர் செலுத்தியவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள கிழக்கு மாவட்ட மாநில செயலாளர் ஆரம்ப அசோக் மாணவர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே பகுதி கழக செயலாளர்களே வட்டக்கழக செயலாளர்களே வரி இருந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களே வரி இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரு கழகத்தினுடைய செயலாளர்களே கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக பொறுப்புகளே பத்திரிகையாளர் உணர்வுகளை எத்தனை பேருக்கும் முதற்கன் நம்பிக்கலான வணக்கத்தை உறுதியாக்கி இங்கே மேற்கு மாவட்டத்திலே ஒரு மத்திய பகுதியிலே அனைத்திஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கட்சி அலுவலகத்தை துவக்கி நம்முடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மாவட்ட கட்சி அலுவலகத்துக்கு சென்று நம்முடைய கட்சி பணியை தோன்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த மாவட்ட கட்சி அலுவலகத்தில் திறக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம் அடுத்த ஆண்டு சேற்று சட்டமன்ற தேர்தலில் மிகச்சிறப்பாக எழுச்சியாக அந்த தேர்தலில் வெற்றி காண்கின்ற சூழ்நிலை அடிப்படையாக கொண்டு நம்முடைய கட்சி நிர்வாகிகளின் தொண்டர்களும் மாவட்ட மாவட்ட அலுவலகத்தை அணுகி மாவட்ட அலுவலகத்தின் மூலமாக தலைமை கொடுக்கின்ற தகவல்களை அவ்வப்போது நம்முடைய கட்சி நிர்வாகிக்கு வழங்குவதற்காக இந்த கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது அதற்குரிய வாழ்த்துக்களை நேரத்தில் தெரிவித்து கழக உடன்பிறப்புகள் அனைவரும் மாவட்ட செயலாளருக்கு நல்ல ஒரு ஆதரவை தந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டம் அண்ணா தீவுக்குறை கோல் என்பதை அடுத்த ஆண்டுகளுக்கு வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் நன்றி வணக்கம் தமிழக மக்களை ஏற்படுத்தி இன்னைக்கு கழக பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சருமான நடைபாடு நம்முடைய

மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சரும் பார் சிக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்களே மற்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜயகுமார் அவர்களே மற்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களே மற்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அவர்களே இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகளே அதே வருதுங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம் பாருங்க பாடலாமே அதே பாடலாமே இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சி அமர வேண்டும் என்பதற்காக சிறந்த பாடல்களை உருவாக்கி இங்கே அர்ப்பணித்திருக்கிறார்கள் அவருக்கு உலகத்தின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துடைய பொதுஞ்செயலாளர்கள் அதை சனித்திர நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வாழவைக்க சீறி வந்த திருமகன் புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் நடந்தாச்சே மக்களை காப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ சீரி வந்த திருமகன் ஏழு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வாழ வந்த திருமகன் ஏழு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் பயணம் புயலா வெற்றி வந்து விழுந்தாச்சு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீப்போம் மக்களை காப்போம் தமிழக சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் மாநாட்டு அமைச்சர் அன்று புதிய சகோதரர் பாலகிருஷ்ணனுடன் நியமனம் செய்து மிக அழகான இலைநேயத்தோடு முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றை காட்டுகின்ற வகையிலே மிக அழகாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் இன்று நாமெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை வழிநடத்துகின்ற போற்றுவதற்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களையும் மிக அழகாக நேர்த்தியாக இந்த அலுவலகத்திலே மிக அழகாக சீர்திருத்திருக்கிறார்கள் அவருக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து அண்ணா திராவிட உறுப்பினர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தன்னுடைய திருத்தரங்களால் தன்னுடைய திருத்தரங்களால் அலுவலகத்தை திறந்து வைத்து குடியேற்றிய தோல்புதலுக்கும் மரியாதைக்கும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இங்கே வாழ்த்துறை வழங்குவார்கள் Gracias <coughs> un இந்த சீரும் சிறப்போடும் எழுச்சியோடும் இந்த மேலும் மாவட்டத்துடைய தலைமையிடமாக வசூலில் கொண்டு இங்கே ஒரு பிரமாண்டமான கட்சி அலுவலகத்தை நிறுவிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அருண் சோகர் திரு பாலகிருஷ்ண மற்றும் இந்த நிகழ்ச்சியில் ஊக்குவிக்கிற கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் அசோக் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளே பகுதி கழக செயலர்களே வட்டக்கழக செயலர்களே வரி இருந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களே வரி இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேர கழகத்தினுடைய செயலாளே கழகத்திலே பல்வேறு பொறுப்புகள் வைக்கின்ற நிர்வாகிகளே கழக உடம்புகளை பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கன் நடிகலந்த வணக்கத்தை உறுதியாக்கி இங்கே மேற்கு மாவட்டத்தில் ஒரு மத்திய பகுதியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கட்சி அலுவலகத்தை நம்முடைய கட்சி நிர்வாகிகள்